வாழ்க வளமுடன். வேதாத்திரியம் என்ற சிந்தனையில் இரண்டாவது பகுதி, பொருள் துறையில் சமநீதி. வீடு, தொழிற்சாலை, விளைநிலம், வியாபாரம், விஞ்ஞான இயந்திரங்கள், ஆட்சி பீடம் பாடுபடும் மக்களுக்கு பொதுவாக ஆகி பல படியில் கூட்டுறவு முறையை வகுத்து நாடு வளம் பெற்று உலக நாடுகளை எல்லாத்தையும் இணைச்சி ஒரே உலக கூட்டாட்சி, ஒரே ஒரு ஆட்சி தான் அந்த உலகத்துல, ஒரே ஒரு ஆட்சி இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு மகரிஷி யோசனையை சொல்லியிருக்காங்க. இதை வந்து ஒரு சில நாடுகள்ல வந்து நம்ம கேள்விப்படுறோம். கம்யூனிச நாடுகள்லாம் வந்து முதலாளிகள்னு இருக்க மாட்டாங்க, எல்லாரும் ஒரே மாதிரி, எல்லாருக்கும் ஒரே மாதிரி வேலை, எல்லாருக்கும் ஒரே மாதிரி சம்பளம் அப்படின்னு சொல்றாங்க. அது நடைமுறையில எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்றது நம்மளுக்கு தெரியல. ஆனா அந்த சித்தாந்தம், பிலாசபி நல்லா தான் இருக்கு. ஆஹ் எல்லாருக்குமே, அதாவது ஒரு நிறுவனம்னு எடுத்துட்டீங்கன்னா அதுல கடைநிலை ஊழியர் முதல் மேல இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகள் வரை அனைவருக்கும் சமமான ஊதியம் அப்படின்னு வச்சுக்கிட்டேன்னு வச்சுங்களேன். அப்ப வந்து ஒருத்தர் கார்ல போறாரு, ஒருத்தர் நடந்து போறாரு, ஒருத்தர் சைக்கிள்ல போறாருன்னு இந்த வேறுபாடுலாம் இருக்காது. எல்லாருக்குமே ஒரே மாதிரியான ஊதியம் கொடுக்கும்போது எல்லாருமே ஒரே மாதிரியான வாழ்க்கை தரத்தோட உயர்ந்த நிலையில இருப்பாங்க. ஸோ வறுமை என்பது யாருக்கும் இருக்காது. இப்போ ஒருத்தர் கடன் அதிகமா வாங்கி கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. ஒருத்தர்கிட்ட அதிகமா பணம் தேங்காது. ஏன்னா எல்லாருக்கும் சமமான சம்பளம் அப்படின்ற போது இந்த மாதிரி ஒரு நிலை ஏற்படலாம். நான் கேள்விப்பட்டிருக்கேன், பிரான்ஸ் நாட்டுல பாத்தீங்கன்னா சொந்தமா வீடுன்றது யார்ட்டுமே இருக்காது. இல்லைன்னா ரொம்ப ரொம்ப கம்மியான மக்கள்கிட்ட தான், ஒரு ரெண்டு சதவீதம் மூன்று சதவீத மக்கள்கிட்ட தான் சொந்த வீடு அப்படின்னு இருக்கும். மற்றபடி எல்லாருக்குமே வந்து அரசாங்கமே வீடு கொடுக்கும். ஸோ யாருக்கும் வீடு சொந்தம் கிடையாதுன்னா என்ன ஆகும்? நீங்க வந்து சொத்து சேர்க்க வைக்க வைக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா எல்லாருக்குமே வீடு இருக்கு, தங்கறதுக்கு வீடு இருக்கு. அதே மாதிரி கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க, எல்லாருக்குமே சாப்பாடு வந்து அரசாங்கமே கொடுத்துடுதுன்னு வச்சுக்கோம். இப்போ ஒரு ஒரு ஊர்லயும் ஒரு ஒரு பெரிய மெஸ் இருக்கு. அந்த மெஸ்ல வந்து கவர்மெண்ட்டே வந்து எல்லாருக்கும் ஆஹ் சமையல் செஞ்சு கொடுக்குறாங்க. அப்படின்னா யார் வீட்லயும் சமைக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அப்ப அதே மாதிரி எல்லாருக்குமே அரசாங்கம் வேலை கொடுத்துடுது. ஆஹ் யார் யாருக்கு ஒரு விவசாய நிலத்துல இருந்து ஒரு விவசாய வேலையா இல்ல வந்து எல்லா வேலையும் ஒண்ணுதான், எல்லா வேலையும் ஒரு அரசாங்கம் தான் கொடுக்குது, எல்லாருக்கும் சம்பளம் அரசாங்கம் தான் கொடுக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு இதை வந்து கற்பனை பண்ணி பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லதா இருக்கு. ஒரு சில நாடுகள்ல இதை செய்யறாங்கன்றது நம்ம கேள்விப்படுறோம். ஆனா நடைமுறையில எந்த அளவுக்கு வந்து எல்லாருக்கும் எல்லாம் சமமா கிடைக்குதுன்னு தெரியல. அது அந்த அந்த நாட்டுல வாழ்ந்து பார்க்கிற மக்கள் தான் சொல்லணும். நம்ம கேள்விப்பட்டதை வச்சுதான் நம்ம சொல்றோம். ஒருவேளை இந்த மாதிரியான ஒரு கற்பனை வந்து நடைமுறைக்கு வந்தா உயர்வு தாழ்வு மனப்பான்மை இல்லாம அனைவரும் சமமாக, எல்லா மனிதர்களும் சமமாக இருக்க வேண்டும் என்பதுதான் மகரிஷியுடைய கனவும் நம் அனைவருக்கும் தேவையான ஒரு நல்ல வாழ்க்கை முறையும் ஆகும். அதே போல வயது முதிர்ந்தவர்கள், வேலை செய்ய முடியாம நோய்வாய்ப்பட்டிருக்கிறவங்க, இந்த மாதிரி முடியாதவர்களுக்கு அரசாங்கமே தேவையான உதவிகளை செய்து அவர்களும் பொருளாதாரத்துல நிறைவாக இருந்து பொருள் துறையில் சமநீதி கிடைக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் ஆட்சியில் அமைந்து இந்த உலகத்தையே ஒரே நாடு மாதிரி பாவித்து அனைவருக்கும் ஒரே ஆட்சி, நல்லாட்சி, உயர்வு தாழ்வு இல்லாத பொருளாதாரத்துல உயர்வு தாழ்வு இல்லாத ஆட்சி நிலையில எல்லாரும் இருக்கணும் அப்படின்றதுதான் மகரிஷியோட கனவு. நன்றி, வாழ்க வளமுடன்.